தமிழக அரசியலில் எத்தனை எத்தனை மாற்றங்கள் ஒவ்வொரு நாளும் நிகழ்ந்துட்டு இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. சட்டசபைக்கு 5 மாதம் இருக்குது. ஆனால் பார்த்துங்க, டிடிவி தினகரன் இப்போதே வந்து ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிட்டார் எலெக்ஷனில். என்ன ஆரம்பிச்சா பார்த்தீங்கன்னா, தேர்தலில் அமமுக சார்பில் யாரெல்லாம் போட்டியிட போகிறீங்க, உங்களுக்கு விருப்பம் இருக்கா இல்லையா, அதை தெரிவிச்சிருங்க. வரும் 10ஆம் தேதியிலேருந்து நாங்கள் வந்து அடையாறில் இருக்கிற நம்முடைய அமமுக அலுவலகத்திலேருந்து விண்ணப்ப மனுக்கள்லாம் கொடுக்க போகிறோம். யாரெல்லாம் தேர்தலில் போட்டியிட விரும்புகிறீங்களோ அவங்கெல்லாம் நேரடியாக காலை 10 மணிக்கு பிறகு வந்து ஒவ்வொரு மனுக்களையும் நீங்கள் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு போட்டிருக்காரு டிடிவி தினகரன். எதுக்கு இந்த முன்கூட்டி அறிவிப்பு அப்படின்னு யோசிக்கிறாங்க? ஏன்னா அதிமுகவும் சரி திமுகவும் சரி பிரதான கூட்டணி அமைச்சு போட்டிட்டு போடுன்னு முடிவு பண்ணிட்டு இருக்க நேரத்தில் அவங்க இன்னும் அறிவிக்கவே இல்லை, அங்கே வேட்புமனு தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் முதல் கட்சியாக தமிழ்நாட்டில் ஒரு அசலை வச்சிருக்கு அமமுக. அமமுக பொறுத்த வரைக்கும் எந்த அணியில் சேரப்போகுதுங்கிறது இப்போ வரைக்கும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா தவெக ஓட போகிறாங்களா இல்லை தனிச்சு தான் நிற்க போகிறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இந்த சூழ்நிலை தான் இப்படி ஒரு அறிவிப்பிட்டு அரசியல் அதிர வச்சிருக்காரு டிடிவி தினகரன் சொல்லலாம். இதில் கூடுதலாக ஒரு சிறப்பு அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து அவர் என்னைக்கு விருப்ப மனு வாங்க போகிறான்னு பார்த்தீங்கன்னா அது டிசம்பர் 10ஆம் தேதி விருப்ப மனு வாங்க போகிறாருன்னு சொல்லியிருக்காரு. ஜனவரி வரைக்கும் வாங்க போகிறான்னு சொல்லியிருக்காரு. அந்த டிசம்பர் 10ஆம் தேதி என்ன நிகழ்வு நடக்குன்னு பார்த்தீங்கன்னா அரசியலில் அதிமுகவுடைய ஒரு பொதுக்குழு கூட்டம் நடக்க போகுது. வானகத்தில் ஸ்ரீவார் வண்டையார் மண்டபத்தில் நடக்குது. வானகத்தில் நடக்கக்கூடிய அதிமுகவுடைய பொதுக்குழு அந்த காலகட்டத்தில் தான் டிடிவி தினகரன் பொது விருப்ப மனு வாங்குறாரு. இதுக்கும் அதுக்கு என்ன முடிச்சு அப்படிங்கிறத நீங்கள் கற்பனை பார்த்துக்கோங்க. எது எப்படியோ அரசியல் ஒவ்வொரு நாளும் நடக்கிற கூத்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமாக தான் இருக்கும். ரசிக்கலாம் வாங்க.